யூதர்கள் அறிவாளி என்று இறைவன் quran இல் சொல்லுகிறான், இது உண்மையா? சொல்லுகிறான்னு சொல்லிட்டு உண்மையான்னு கேட்குறாரு. சரி, அப்படி இருந்தால் இவர்களை விட மற்ற மக்கள் அறிவாளி இல்லையா, அறிவு குறைந்தவர்களான்னு கேட்குறாங்க. அதாவது யூதர்களை பற்றி ரொம்ப பெரிய அறிவாளிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து மக்கள் மத்தியில் இருக்கிறது. அறிவாளிகள்னு அல்லாஹ் quran இல் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கானான்னு பார்த்தா அவங்கள அப்படி சொல்லவே இல்லை. quran ஐ பொறுத்த வரைக்கும் யூதர்கள் தான் பயங்கரமான பிரில்லியன்ட்டு, பெரிய அறிவாளிகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இஸ்லாத்தில் சொல்லப்படவே இல்லை. ஆனால் இஸ்லாமே அப்படி சொல்வதாக பரவலாக என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு பெரிய அறிவாளிங்க பெரிய அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க சரியான மூடர்களாக இருந்தார்கள் என்பதற்கு தான் நமக்கு என்ன இருக்குது, ஆதாரம் கிடைக்கிறது. என்ன ஆதாரம் இருக்குது? இப்போ உதாரணமாக எடுத்துக்கிறோங்களேன். இப்போ இப்ராஹிம் நபி இருக்கிறாங்க. இப்ராஹிம் நபி யார்? யூதர்களுக்கெல்லாம் முன் மூதாதையர் முன்னோரில் யார் வருவா? இப்ராஹிம் நபி வருவாங்க. அப்போ இப்ராஹிம் நபியுடைய வழித்தோன்றலில் தானே யூதாங்கிறது வர்றாரு. அவருடைய பிள்ளைகள் தான் யூதர்கள். அப்போ யூதருடைய யூதர்கள்ங்கிறது இப்ராஹிமுடைய வழித்தோன்றல் இருக்கும் பொழுது இந்த யூதர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இப்ராஹிமே யூதராக தான் இருந்தாருன்றாங்க. இப்ராஹிம் நபி என்னவா இருந்தார்? யூதராக இருந்தார் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் என்ன கேட்குறான், ஏன்டா இப்ராஹிம் எப்போ யூதருங்கிறீங்களடா, இப்ராஹிம் எப்போ வர எப்போ உள்ளவர், யூதா எப்போ உள்ள ஆள், இவர் தௌராத்து இறங்குனது எப்போ, இப்ராஹிம் எப்போ உள்ள ஆள், இவரை போய் எப்படி சொல்லி நல்லா கேட்குறான். இப்ராஹிம் நபிக்கு பிந்தி தான் யூதம் யூத இனம் உருவாகுது. ஆனால் இப்ராஹிம் நபி யூத இனம்ங்கிறான். அப்படி சொல்லும்போது அல்லாஹ் சரி இப்படி மடப்பயலுள்ள இருக்கலன்னு கேட்குறான். இது அறிவாளியா இந்த மாதிரி செய்கிறவன்? அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் quran இல் மூணு அறுபத்தி ஏழு வசனத்தில் சொல்லி காட்டுறான். ஏண்டா தௌராத் ஒமா உஞ்சுலத்தி தௌராத்து ஒல் இஞ்சிலும் இல்லாம பாதிகி, தௌராத் இஞ்சியில் அவருக்கு பிந்தி தானடா இறங்குனுச்சு, அப்பலா தாக்கிலும் நீங்கள் அறிய மாட்டீர்களா, சிந்திக்க மாட்டீங்களா? அப்போ இப்ராஹிம் நபிக்கு பிந்தி உண்டான ஒரு மார்க்கத்தில் இப்ராஹிம் நபி இருந்தாருங்கிறீங்க. நசாராங்கிற மார்க்கம் இப்ராஹிம் நபிக்கு பிந்தி வந்தது, யகூதிங்கிற மார்க்கம் இப்ராஹிம் நபிக்கு பின்னாடி வந்தது. அந்த மார்க்கத்தில் இப்ராஹிம் நபி எப்படி இருப்பார்? இப்ராஹிம் நபி எங்கள் யகூதி தாங்கிறீங்க, இப்ராஹிம் நபி எங்கள் நசாரா தாங்கிறீங்கன்னு நல்லா கேட்குறான். அப்போ ரசுல்லா காலத்தில் இருந்த அந்த யகூதிகள் யூதர்கள் இப்ராஹிம் நபி வந்து எங்கள் ஆளு, எங்கள் யூத மதத்தை யூத இனத்தவர்னு சொன்னாங்க. இது வந்து அறிவாளியுடைய வாதமா மடத்தனமா? நல்லா என்ன செய்கிறான், அறிவுபூர்வமாக தௌராத்து எப்போ இப்ராஹிம் எப்போன்னு கேட்குறான். தௌராத்து இறங்கி தான் யூ யூத இனம் உண்டாகுது. அப்போ அதுக்கு முந்தினவர் யார்? இப்ராஹிம் நபி. அப்போ இப்ராஹிம் நபியை போய் நீங்கள் யூதருங்கிறீங்களே எப்போ நல்லா கேட்குறானே, இது வந்து இவர்கள் அறிவாளிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம், மடையருக்கு ஆதாரமா? மூடர்களுக்கு தான் ஆதாரம். என்ன இவங்கள்ட்ட தன்மை என்னன்னு கேட்டாங்க.
சுயநலத்துக்காக வேண்டி, தங்களை உயர்ந்தவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக வேண்டி முழு திட்டம் போட்டு எல்லா தில்லு முள்ளும் செய்வார்கள். அறிவாளி கிடையாது. அறிவாளின்னு என்ன அர்த்தம்? எந்த பொருளையும் மெய்ப்பொருள் காணணும். எப்பொருள் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த ஒரு பொருளை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதுக்கு மெய்யான பொருள் என்னன்னு இவன் விளங்கி கண்டுபிடிக்கிறானோ அவன் தான் அறிவாளி. யகூதி யூதனுடைய தன்மை என்னவென்று கேட்டால், நாங்கள் தனிப்பிறவி, இந்த தனிப்பிறவின்னு காட்டுவதற்காக வேண்டி நாங்கள் பொய் சொல்லுவோம், பித்தலாட்டம் பண்ணுவோம், எல்லாரையும் அழிப்போம், அதை ஒத்துக்கிறாங்கன்னு நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம். இந்த மாதிரியான ஒரு தன்மை யார்கிட்ட இருந்துச்சு? யூதர்கள்ட்ட இருந்துச்சு. எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னு கேட்டால், நகுனு அபுனா உல்லா, இவங்க என்ன செய்வாங்க யூதர்கள் வந்து, நாங்கள் அல்லாவுடைய பிள்ளைய, வஹிப்பாவுஹு, அல்லாவுக்கு ரொம்ப வந்து நாங்கள் ரொம்ப நேசமானவங்க, உலகத்தில் உள்ள மக்களை விட நாங்கள் வந்து அல்லாவுடைய பிள்ளைகளாக்கும் அல்லாவுடைய நேசர்களாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அல்லாஹ் அதை கண்டிக்கிறான், அது ஒரு விஷயம். என்ன அப்போ இப்போ மேட்ரு என்னன்னு கேட்டால், இந்த யூத தன்மை எப்படி இந்த யூதர் என்ன நினைக்குவான்னு கேட்டால், என்னை தொடாத, கிட்ட வராத, நான் உசந்தாள், நீ தூரம் தள்ளி நில்லு, பத்தடி ஒதுங்கி நில்லு, இப்படிங்கிற மாதிரி ஆக்கி எல்லாரையும் மட்டப்படுத்தி தன்னை உயர்படுத்தி கொள்வதற்காக வேண்டி எந்த ரேஞ்சுக்கும் போவாங்க. எந்த ரேஞ்சுக்கு என்ன செய்வாங்க, போவாங்க. அதே மாதிரி வந்து இப்போ கடன் கொடுக்குறான்னு வைங்களேன், இப்போ அரபுகள்கிட்ட வந்து யூதர்கள் கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கிவிட்டு கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்வான் தெரியுமா? அவங்களுக்குள்ள ஒரு முடிவு ஒன்று வச்சுருக்காங்க. லைசா அலைனா ஃபில் உம்மியின சபீலும், இந்த உம்மி கூட்டத்துக்கெல்லாம் நம்ம ஒன்று கொடுக்க தேவையில்லைப்பா, வாங்கினா நம்மளுக்குள்ள கடன் வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்க வேண்டியதுதான். இந்த பயிலோட்டு வாங்கினா நம்ம ஏன் கொடுக்கணும்? இது அறிவா? இது அறிவா அயோக்கியத்தனமா? இந்த அயோக்கியத்தனம் தான் அறிவு என்று வைத்துக் கொண்டீர்களே ஆனால் அந்த அறிவு அவங்களுக்கு இருக்கிறது. சரியானதை கண்டுபிடித்து சரியானதை சொல்வதுதான் அறிவுன்னு வைத்துக் கொண்டீர்களே ஆனால் வாங்கின கடனை கொடுக்கணுங்கிறது அறிவு. இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், நாங்கள் தனி, நாங்கள் அல்லாவுடைய பிள்ளைய, எங்களை வந்து கிட்ட நீங்கள் நெருங்கக்கூடாது, நீங்கள் எல்லாம் எங்களை அடிமை மாதிரியான ஆட்க, இப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை வைத்து கொண்டு என்ன செய்கிறாங்க, அடுத்தவர்களை ஏமாத்துறது. கடன் வாங்கினா திருப்பி கொடுக்குறது, அவங்க ஜாதிக்குள்ளே வாங்கினா தான் அவங்க திருப்பி கொடுப்பாங்க. உம்மிகள்கிட்ட அரபு சமுதாயத்தில் கடன் வாங்கினாங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு நம்ம ஏன் கொடுக்கணும், நம்ம வேற அவங்க வேறு, நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கின கடனை கொடுக்க மாட்டானுவோம். இப்படி இருந்திருக்காங்கன்னு நல்லா சொல்லி காட்டுறான். இதில் என்ன விளங்குது? அதாவது தகிடு தத்துவம் அயோக்கியத்தனம் கூட்ட சேர்ந்து செய்வானுவோம், எல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒட்டு மொத்தமாக பிளான் பண்ணி என்ன செய்வாங்க, அப்படி தங்களுக்குன்னு ஒரு நியாயத்தை வைத்துக் கொள்வார்கள். இப்படி ஒரு கூட்டம். அதே மாதிரி வந்து இவங்க வந்து வட்டி வாங்குவாங்க. அவங்க வேதத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. வேதமெல்லாம் சும்மா பேருக்கு தான் அவங்களுக்கு. வேதமெல்லாம் அதுக்கு வேதத்தை வச்சுக்கிறவாங்க. அந்த வேதத்தை வைத்து நாங்கள் வேதக்காரர்கள் என்று பெருமை எடுத்துக் கொள்வார்கள். அந்த வேதத்தில் உள்ள சட்டமே என்ன? வட்டி வாங்காதே. ஆனால் அவங்க என்ன செய்வாங்க? அஹ்திஹிமுர் ரிபா வ கதுனுஹு அன்ஹு, அவர்கள் தடுக்கப்பட்டு இருக்கும் நிலையிலேயே வட்டியை வாங்கின காரணத்தினால் அவங்கள வந்து அல்லாஹ் சபிச்சுட்டான், ஹராமா ஹலாலையெல்லாம் ஹராமாக்கி விட்டாங்கிறான். அக்லிஹிம் அம்வாலன் நாசிபில் பாத்திலி, பிறருடைய பொருள்களை அநியாயமாக சாப்பிடுவாங்க. அந்த அறிவு இருக்குது. அதாவது சாப்பிடு, உழைத்து சாப்பிட்டால் அவன் அறிவாளி, தொழில் செஞ்சு சாப்பிட்டா அறிவாளி. இன்னொருத்தன் சொத்தை எப்படி ஏமாற்றி எடுக்கிறதுன்னு சித்தம் போடுறதுல இவன் என்னது, இஸ்ரேல் அப்படி உண்டானது தானே, வேற ஒரு சமுதாயத்தினுடைய இடத்தானே ஆக்கிரமிச்சுக்கிட்டு அவங்கள விரட்டி விடுறாங்க. எல்லாம் கூட்டாக செய்வாங்க. ஒரு சமுதாயத்தை எடுத்துட்டா ஒத்த ரெண்டு பேர் இப்படி இருப்பானுவோம். இந்த மாதிரி ஆட்கள் வந்து எந்த சமுதாயத்திலையும் நான் தான் எனக்கு தான் எல்லாங்கிற மாதிரி உள்ளவன் ரெண்டு பேர் மூணு பேர் இருப்பான். டோட்டல் ஐம்பது பேர் இருப்பான்னு எடுக்க மாட்டாங்க. இந்த யூத இனம் எப்படின்னு கேட்டால் யாருடைய பொருளையும் நம்ம சுருட்டலாம், நமக்குள்ள மட்டும் ஏமாற்றிடக்கூடாது. யூதன் வந்து யூதனை ஏமாத்திடக்கூடாது. யூதன் அல்லாத ஆட்களை எல்லாம் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம ஏமாத்திக்கலாம். யாருக்கும் நம்ம எந்த ஒரு ஆன்சர் பண்ண தேவையே இல்லை, ஏமாத்திக்கலாம். இப்படி நாங்கள் உயர்ந்தவர்கள், எங்களுக்கு வந்து யாருக்கும் நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்ட ஆள் கிடையாது. அது எங்களுக்கு நன்மை தரக்கூடியதை தான் நாங்கள் ஏற்றுக்குருவோம். எங்களுக்கு பாதிப்பு ஆயிடுச்சுன்னா ஏற்றுக்கிற மாட்டோம். இவ இதெல்லாம் யூதத்தன்மைகள். சில இயக்கங்களோட இந்த யூதத்தன்மை இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்க. சில இயக்கங்களில் கூட அவங்க எல்லா அயோக்கியத்தனம் பண்ணுவாங்க, அடுத்தவனுடைய இது பண்ணுவாங்க, அவங்க இதை நியாயப்படுத்திக்கிடுவாங்க. இயக்கத்துக்காக நாங்கள் காப்பாற்றுறதுக்காக செய்கிறோம், இதில் உள்ள வந்த உறுப்பினர் வச்சுக்கிறதா சொர்க்கத்துக்கு போவான், இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இது அப்படியே அந்த யூதனுடைய ஒரு தன்மை. டோட்டலாக எல்லாரும் இப்படி ஆகுறாங்க பாருங்க. இதுதான் யூதன்கிட்ட இருந்த ஒரு தன்மை. இது அறிவாளியா? இது நம்ம ரசிக்கிறோமா யாராவது? இது நம்ம விரும்ப மாட்டோம். அது மாதிரி என்ன செய்வாங்கன்னு கேட்டால், உசைரண்டு உசைரன்னா அவங்க எஸ்ரான்னு சொல்லுவாங்க. எஸ்ரா எஸ்ராங்கிற ஒரு ஆள் வந்து அவங்களுக்கு முக்கியமான ஒரு ஆள். அவரை இப்னுல்லா அல்லாவுடைய மகன்டாங்க. யார்? யூதர்கள். அவங்களுடைய வேதத்தில் அல்லாவுக்கு மகன் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அவங்க ஒரு ஆளை ஹீரோ மாதிரி வைத்துக்கொண்டு வரலாற்றில் ஒரு பெரிய நம்ம யூத இனத்தை தூக்கி நிமித்தின ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால சில ஜாதிகளுக்கு தலைவர்கள் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வைத்துக்கொண்டு எஸ்ராங்கிறவர் உசைர் வந்து இப்னுல்லா, காலத்தில் யகூது உசைர் இப்னுல்லா, உசைர் அல்லாவுடைய மகன் என்று யூதர்கள் சொல்கிறார்கள் நல்லா சொல்கிறான். இது அறிவா? அல்லாவுக்கு ஒரு அவர் ஒரு மனுஷனுக்கு பிறந்தார்னு உலகம் தெரிகிறது, அவர் தாய் தந்தைக்கு பிறந்தார், செத்து போயிட்டாருன்னு தெரிகிறது. அப்படியான ஒரு ஆளை எடுத்துக்கிட்டு அல்லாவுடைய மகன் என்று ஒருத்தர் சொல்வாரேயானால் அவர்கள் அறிவுடையவர்கள் என்று சொல்லுவாங்களா? யாராச்சும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த அறிவு தான் அவங்கள்ட்ட இருந்தது. என்னது? தங்களுக்குன்னு ஒரு ஹீரோ வைத்துக் கொள்வது, அந்த ஹீரோவுக்கு பின்னாடி மக்கள் எல்லாம் திரட்டுவது, அதை வைத்துக்கொண்டு அந்த இனத்துடைய கட்டுக்கோப்பை காப்பாற்றி கொள்வது அப்படின்னு எல்லா வகையிலையும் ஒட்டுமொத்தம் ஒரே மாதிரி திங்க் பண்ணுவா. சுயநலத்திற்காக வேண்டி ஒரு அடிப்படை என்ன? ஒரே சுயநலம். எங்களுக்கு லாபம் வருமா, நாங்கள் எல்லாம் சேர்ந்து எது வேணாலும் செய்வோம், எல்லா தப்புகளையும் செய்வோம், யாரும் எங்களை கேள்வி கேட்கக்கூடாது, எல்லாரையும் அழிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு இனம் வந்து சுயநல இனம், சுயநலத்திற்காக அவங்க கூட்ட சேர்ந்து சுயநலவாதிகளாக இருக்கிறதுனால சில காரியங்களை ஜெயிப்பாங்க. அமெரிக்காவை கையில் வச்சுட்டு இருக்கிறான், எல்லாம் எப்படி இருக்கான், எல்லாம் வட்டி கொடுப்பான், அரசாங்கத்துக்கே அவன் அவன் தான் வட்டி கொடுக்குறவனா இருப்பான், எல்லா வங்கிகளும் அவன் கையில் தான் இருக்கும். இந்த மாதிரி கூட்டாக அம்புட்டு பேர் சேர்ந்து சுயநலனுக்கு பாடுபடுற ஒரு இனம் தானே தவிர, ஆனால் இப்படி ஒரு இனம் உலகத்தை நீங்கள் பார்க்க இயலாது. எந்த ஒரு இனத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதில் நாலு நல்லவன் நாலு கெட்டவன் இருப்பானே தவிர, வீதாச்சாரத்தில் கூட குறை இருக்குமே தவிர, சொல்லி வச்ச மாதிரி அம்புட்டு பேர் ஐக்கியப்பட இருப்பான்னு இருக்க மாட்டான். இவங்க இருப்பானோ என்னது, எங்கள் நன்மைக்காக வேண்டி காசு பணம் ஆட்சி அதிகாரம் எல்லாத்துலேயும் அயோக்கியத்தனம் பண்ணுவோம், எங்களுக்கு நன்மை, எங்களுக்கு லாபம், எங்களுக்கு பதவி, எங்களுக்கு புகழ், இதுதான் அளவு கொண்டு வைத்திருக்கிறாங்க. அந்த ஒரு அடிப்படையில் தான் அவங்கள சொல்லப்படுதே தவிர புத்திசாலிகள்னு சொல்லப்படலை. ஆனால் எதை வச்சு நம்ம புத்திசாலி நினைக்கிறோம்? கூட்டாக சேர்ந்து இப்போ இப்போ அரசியல்வாதிலாம் இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க எல்லாம் ஒரு ஊர் மக்களுடைய பணத்தை தான் சாப்பிட்றாங்க. இருந்தாலும் அவர் ராஜேந்திரன் நம்ம சொல்கிறோமா இல்லையா? அது ராஜேந்திரி, அது எல்லாம் சேர்ந்து திருடுறதுக்கு பேர் ராஜேந்திரமா? அந்த மாதிரி உள்ளதான் இந்த உலகத்தில் இதுதான் புத்திசா புத்திசாலியான விளங்கி வச்சிருக்கிறாங்க. உலகத்து பார்வையில் வந்து யார் நல்லா ஏமாத்துறானோ, நல்லா அடுத்த ஒரு பொருளை சுருட்டுகிறானோ அவன் நல்லா புத்திசாலி என்று ஒரு பொது புத்தி இருக்கு பாருங்க. அந்த புத்தியில் பார்த்தா தான் யகுதிகள் யூதர்கள் வந்து அறிவாளிகளாக இருப்பாங்களே தவிர, மெய்ப்பொருள் சரியானது என்ன, ஒன்று சரி தவறு எல்லாத்துலையும் இதுதான். அறிவாளிக்கு என்ன அளவுகோல்? நீ வட்டி வாங்குறடா சரியா தவறா, அடுத்தவன் பொருள் ஆட்டையை போடுற சரியா தவறா, நீ அல்லாவுடைய பிள்ளைங்கிற சரியா தவறா அப்படின்னு பார்த்து பேசுனால் அவன் அறிவாளி. அது அது சரி தோறு தூக்கி போடுப்பான், நாங்கள் எல்லாம் நாங்கள் அப்படி தான் அப்படின்னா இவன் அயோக்கிய பையன் முட்டாள். அப்போ இவங்க அந்த மாதிரி முட்டாள்கள் என்று தான் நமக்கு பார்க்கும் பொழுது தெரிகிறதே தவிர இவங்க அறிவாளின்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது. கூட்டாக சேர்ந்து எல்லாருக்கும் தான் பண்ணுவாங்க. அதான் விஷயம்.